தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பன்னோக்கு மருத்துவமனைகளில் பணியாற்றக்கூடிய தற்காலிக மருத்துவ பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் chennai சிந்தாதிரிப்பேட்டை ரவுண்டானா முன்பு தற்காலிக மருத்துவ பணியாளர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பனிரெண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அரசு பன்னோக்கு மருத்துவமனைகளில் தற்காலிகமாக பணியாற்றும் தங்களை பணி நிரந்தரம் செய்வோம் என கூறி ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆகியும் விளம்பர திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என தற்காலிக மருத்துவ பணியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்ததன் அடிப்படையில் பணி வழங்கப்பட்ட மருத்துவ பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களோட கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான். நாங்க வந்து பதினோரு மாசத்துக்கு ஒரு பிரேக் எடுத்து நாங்க ஜாயின் பண்ற அப்படிப்பட்ட நாங்க கிடையாது. வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி நாங்க பணி நிரந்தரம் எங்களுக்கு அஞ்சு ஆண்டு முடிஞ்சோடனே பணி நிரந்தரம் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. இதுவரையிலும் எங்களுக்கு எந்த இதுவுமே நடக்கவே இல்லை. ஆனா நாங்க ரொம்ப வாழ்வாதாரத்துல இதை நம்பி தான் நாங்க வந்திருக்கோம். எங்க புள்ள புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு பதிமூணு நாளா நாங்க சாப்பாடு இல்லாம ரெஸ்ட் ரூம் போறது கூட வழி இல்லாம இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம்.
எங்கள் எம்ப்ளாய்மெண்ட் மூலியமா நாங்கள் எங்களை எடுக்கும்போது முந்நூற்றி இருபத்தஞ்சு ஜீவோ படி அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு பர்மனெண்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு பர்மனெண்ட் பண்ணல. ஒரே ஒரு கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை எங்களுக்கு பணி நிரந்தரம் மட்டும்தான். நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம்? மூணாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோம் பாருங்க மேடம். பதிமூணு நாளா தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த தொடர்ந்து போராட்டம் பண்ணது எத்தனை இல்லல்கள் சந்திச்சு தெரியுங்களா? எத்தனையோ பேர் மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து பேசி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க.
டிடி வந்து டைரக்டா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி எங்களை வேலைக்கு எடுத்தாங்க. நேர்காணல் மூலமா எல்லாமே இன்டர்வியூ வச்சு தான் நேர்மையா எல்லாமே எடுத்தாங்க. இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றாங்க எங்களை தற்காலிகம்ங்கிறாங்க. எந்த ஒரு இன்டர்வியூ இல்லாம எடுத்தாங்க. நாங்க அது கண்டிப்பான முறையில நாங்க இல்ல, நாங்க வந்து இன்டர்வியூ மூலமா தான் வச்சு எடுத்தாங்க. இது உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு பத்திரிகைக்காரங்கள்ட்ட சொல்லணுங்கிறக்காக நீங்க வேற பதில சொல்லி விடுறீங்க.
நாங்க வந்து எல்லா சர்டிபிகேட்டும் வெரிஃபிகேஷன் பண்ணி நாங்க இருபது வருஷம் எம்ப்ளாயில பதிவு பண்ணி வச்சிருந்து எங்களை சீனியாரிட்டி படி எடுத்து எங்களை இன்டர்வியூ அனுப்பி எங்களை வெரிஃபிகேஷன் பண்ணி அப்பதான் எங்களை பணியில அமர்த்தணுங்க. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு நாங்க பதினோரு மாசம் கழிச்சா நீங்க உங்க இவங்கள ரெண்டு நாள் பிரேக்கு அப்புறமா வந்து ஜாயின் பண்றாங்க அப்படின்னு சொல்ற. அது நாங்க இல்ல, நீங்க போட்டீங்க இல்ல, அவங்க தான் அது. எங்களுடைய ஜீவோவுல அஞ்சு வருஷம் எங்களுடைய திறமையை பார்த்து ஒவ்வொரு வருஷமும் இன்கிரிமெண்ட் பண்ணி அப்புறமா ஐந்து வருஷம் முடித்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம்னு எங்களுக்கு ஜீவோ இருக்கு.
இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆயிரக்கணக்கான தற்காலிக மருத்துவ பணியாளர்களை போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றினர்.